ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவ தரிசனத்தை பலன்களில் நம்ம சாஸ்திர புராணங்களில் எப்படி சொல்லியிருக்கான்னா, பிராதக்காலே சிவம் திருஷ்டவா ராத்திரௌ பாபம் வினஷ்யதி ஆஜன்மகிருத மாத்யாந்தே சாயாந்தே ஜப்த ஜன்ம ஜன்மனி மேருகாஞ்சன தத்தானாம் கவாம் கோடி சதைரபி பஞ்சகோடி துரங்கானாம் தத்பலம் சிவதரிசனம் இப்படின்னு ஒரு அருமையான ஸ்லோகம். பழைய ஸ்லோகங்கள் ரொம்ப பெரியவாள்லாம் பாடி வச்சுட்டு போயிருக்கா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பிராதக்காலே சிவம் திருஷ்டவா, திருஷ்டவான காலையில் சிவ தரிசனம் செஞ்சால் அது ராத்திரியில் செய்த பாவங்களெல்லாம் போயிடுமா. மத்தியான வேளையில் சிவ தரிசனம் செய்தால் பிறந்தது முதல் அந்த நேரம் சொன்னோமே அந்த நேரம் வரைக்கும் இருக்கிற எல்லா பாவமும் அகலுமா. மாலையில் போய் சிவ தரிசனம் பண்ணினா 7 ஜென்மங்களில் செய்த பாவங்களும் அகலும். மேருமலை அளவு தங்க தானம் செய்வதற்கு ஏற்பட்ட புண்ணியத்தையும் பல நூறு கோடி பசுக்கள் தானம் செய்த புண்ணியத்தையும் உண்டாகும். அதோட இல்லை புண்ணிய பலனும் 5 கோடி குதிரைகள் தானம் பண்ணினா என்ன பலனோ அந்த பலனும் கிடைக்கும், புண்ணிய பலனும் கிடைக்கும், சிவ தரிசனத்தாலே கிட்டும்னு இந்த ஸ்லோகத்தில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்க. தரிசனத்தும் போது சிவசிவன் என்ற அந்த நாமத்தை சொன்னாலே போதும், சமஸ்த ஜென்ம பாவங்களும் பயந்து ஓடுமா. அதனால் சிவசிவன் சொல்லுவோம். நாளைக்கு வந்து இது கார்த்திகை திருநாள், அண்ணாமலையார் தீபம். நம்ம தரிசிக்க முடிஞ்சாவா போய் பாருங்க. கூட்ட நெரிசலில் சிக்கிக்காமல் ஆற்றுலேயே இருக்கிறவா ஆற்றுலேயே இருந்துன்னு சிவசிவன் சொல்லுங்க. இவ்வளோ சொல்லியிருக்கா. காலையில் பார்த்தா ஒரு புண்ணியம், மத்தியானம் பார்த்தா ஒரு புண்ணியம், சாயந்தரம் பார்த்தா ஒரு புண்ணியம்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட சிவ தரிசனம் இன்றைக்கி தான் அண்ணாமலையாருக்கு, சாரி நாளைக்குன்னு சொல்லிட்டு நடந்திருக்கோம். நாளைக்கு சர்வாலய தீபம், இன்றைக்கி வந்து அண்ணாமலையார் தீபம் ஆகியிருக்கும். நம்ம நினச்சிட்டே ஆற்றுல நினச்சிட்டு சிவ சிவான்னு நைட்டுக்குள்ளே பார்த்தேன்னா சொல்லுங்க. அது நாளைக்கு இருந்தாலும் சொல்ல, எப்பவும் சொல்லலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்தால் சிவனை தரிசனம் பண்ணினா இவ்வளோ புண்ணியம்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கா. அது ரொம்ப எனக்கு அந்த சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் நாளைக்காக இருந்தாலும் நாளைக்கு வந்து சர்வாலய தீபம். ஆனால் எல்லா இடத்துலையும் விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணுவாள் சுவாமிக்கு. சிவனை இந்த நேரத்தில் பிரார்த்திச்சுப்போம். சிவ சிவ என்றிட தீவினை மாறும், சிவ சிவ என்றிட என்கிலர் தீவினையாளர். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். கெட்டது நினைக்கிறவா அது சொல்ல மாட்டாளாம். என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர். சிவ சிவ என்றிட சிவகதிதானே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. சிவ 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 சிவ. நன்றி. குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை கேட்டு பலனடையட்டும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறையா பேருக்கு. எனக்கு தெரிஞ்சது அந்த ஸ்லோகத்தை நான் சொல்லிக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி. சிவ சிவ.